ஹாட் நியூஸுங்க. அவன் விதவிதமான அல்வா செஞ்சிருப்பாங்க. நெல்லையில் ஒரு கடையில் வந்து தேள் அல்வா தேள் அல்வா பண்ணியிருக்காங்க. என்னன்னா ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அந்த சாந்தி ஸ்வீட்ஸ் அப்படின்னு சொல்லி நெல்லை சந்திப்பு பஸ் நிலையத்தில் இருந்திருக்கு. அந்த ஸ்வீட்ஸ் கடைக்கு பதிமூணாம் தேதி போயிருக்காரு. போய் நாலு கால் கிலோ பொட்டணமும் ஒரு அரை கிலோ பொட்டணமும் அல்வாவா வாங்கியிருக்காரு. அவர் வீட்டுக்கு போய் அல்வாவை திறந்து அந்த அரை கிலோ அல்வாவை திறந்து பார்த்ததுல உள்ள சும்மா விஷ தேள் ஒன்று உள்ள இருந்திருக்கு. அதை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆகி சாக்காகி போய் உடனே இதை வீடியோவா போட்டு வைரலா போட்டு விட்டுருக்காரு. அது நெல்லை மாவட்டத்தில் ஃபுல்லாக இப்போ பயங்கர வைரலாக இருக்கு. இந்த சாந்தி ஸ்வீட்ஸை இப்போ வந்து உணவு பரி உணவு அதிகாரிகள் வந்து பரிசோதனை பண்ணி பதினஞ்சு கேள்விகளை கேட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு நீங்க சுத்தமான தண்ணியை யூஸ் பண்றீங்க, ஜன்னல்ல வலை வச்சிருக்கீங்களா அப்படின்னு விதவிதமான கேள்விகளை கேட்டு இப்போ இது பண்ணியிருக்காங்க. எல்லாருமே பொதுவாக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாங்கன்னா அந்த சாந்தி ஸ்வீட்ஸுக்கு தான் போய் அல்வா வாங்குவாங்களாம். அப்படி இருக்கிற இடத்துல தேள் வந்திருக்கிறத பார்க்கும்போது ஆஹா, தேள் அல்வா கூட பண்ணி சாப்பிடுவாங்க போல இருக்கு. ஒருவேளை இந்த ஓனர் சைனால இருந்து வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.